தொழிலுக்கான வாஸ்து அப்படின்னு எதெல்லாம் சார் பார்க்கப்படுது?
இப்போ வந்து ஒருவருக்கு வந்து 12,000 ரூபா சம்பளம், அவர் வந்து 1 லட்ச ரூபாய்க்கு ஆசைப்படுறார். எந்த ஒரு துறையிலுமே நாம் ஜெயிக்க வேண்டும் அப்படின்னா முதலில் அந்த துறையில் பல வருடங்கள் நாம் வாஸ்து சரியா இருக்குதுன்றதுக்காக தெரியாத துறையில போய் நீங்கள் ஜெயிக்கணும்னு நினச்சிங்கன்னா இன்னைக்கு இருக்கிறவங்க அர்ப்பணிப்பெல்லாம் மேக்சிமம் கிடையாது. வீடு தென்மேற்கு கரெக்டாக இருக்குது. தென்மேற்குன்றது தொழில் ஸ்தானம் மேடம். தென்மேற்கு கரெக்டாக இருக்குன்னா எந்த தொழில் செஞ்சாலும் ஜெயிச்சிடலான்னு கிடையாது. தென்மேற்கு பாதிக்கப்பட்டவங்க தான் கோடீஸ்வரன்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். வாஸ்து அப்படின்னாலே ஏகப்பட்ட கேள்விகள் நமக்குள்ளே ஏற்படும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட இவ்வளோ வாஸ்து இருக்கா, இது எல்லாத்தையும் சரி பண்ணா வாழ்க்கை எந்த அளவுக்கு மாற்றத்தோடு போகுதா அப்படின்னு நிறைய சந்தேகங்களுக்கு பதில் கொடுத்து, அதை தாண்டி வெளியில ஏற்படக்கூடிய சந்தேகங்கள் தாண்டி வாஸ்து நிபுணர்கள் நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்கள் இவருடைய வீடியோ பார்த்தாலே சரியாயிடுங்கிற மாதிரி நிறைய வீடியோஸ் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கக்கூடியவர் தான் நம்மளுடைய PMK வாஸ்து அகாடமிக் நிறுவனர் சம்பத் சுப்பிரமணியம் அவர்கள் இருக்காங்க. அவர்கிட்ட பேசலாம். இன்னைக்கும் நிறைய சந்தேகங்களோடு வந்திருக்கோம். நிகழ்ச்சிக்கு போலாம் வாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன்.
சிறப்பு. உங்களால நிறைய பேரும் நல்லா இருந்துகிட்டு இருக்கிறதா கேள்விப்படுறோம். அதை கேட்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, இப்போ எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நம்மளுடைய வாழ்க்கையில முதல் முதல்ல வர்றது தொழில். தொழில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது அப்படின்னாலே எல்லாமே வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். பேஸ் மட்டும் ஸ்ட்ராங் ஆயிடுச்சுனாலே எல்லாமே ஸ்ட்ராங்கா இருக்குங்கிற மாதிரி தானே. அப்படி தொழிலுக்கான வாஸ்து அப்படின்னு எதெல்லாம் சார் பார்க்கப்படுது?
தொழில் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் கேட்குறீங்க. இப்போ வந்து ஒருவருக்கு வந்து 12,000 ரூபா சம்பளம், அவர் வந்து 1 லட்ச ரூபாய்க்கு ஆசைப்படுறார், சரிங்களா? அவங்க வீட்டில் எதனா சேஞ்சஸை ஏற்படுத்தினால் இந்த 12,000 ரூபாயிலேருந்து அந்த 1 லட்ச ரூபாய் வேலை அவருக்கு கிடைக்கும் நீங்கள் நம்புறீங்களா?
அது நீங்க தான் சொல்லணும். அந்த மாதிரியான சந்தேகங்கள் எங்களுக்கு தான் இருக்கு.
இது என்ன கதையாக இருக்கே? அதாவது இன்னைக்கு கிபி கிமு மாதிரி ஒரு காலகட்டத்தில் ஒரு டாக்டர் ஒரு மாத்திரையை கொடுத்தா கண்மூடித்தனமாக போட்ட நம்ம முன்னோர்கள் குணமடைஞ்சான். இன்றைக்கி நம்பாலே நல்லா கற்றுக்கிட்டு மெடிக்கலில் போய் கேட்குறான், டோலோ 60 கொடுங்க, கிளைகோமேட் GP 1 கொடுங்க, இஸ்டாவல் 50 mg கொடுங்க. மெடிக்கலில் இருக்கிறவனுக்கு தெரியல, நம்பாளுக்கு தெரியுது. புரியுதுங்களா? எந்த ஒரு துறையிலுமே அந்த துறை சார்ந்த இருக்கக்கூடிய நபர்களுக்கு நாலேஜ் இருக்கும். நீங்கள் என்ன துறையில் இருக்கீங்களோ உங்கள் துறையில் இருக்கும். எனக்கு அது தெரியாது. ஆனால் இன்றைய உலகத்தில் ஒருவனுக்கு அனைத்து துறையிலையும் என்ன பண்ணுறான், நாலேஜை கற்று வச்சுக்கிறான்.
வளர்த்துக்கலாம்.
அந்த வகையில் தான் நான் உங்களை கேட்குறேன், 12,000 சம்பளம் வாங்குகிற ஒருவர் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கணும்னு ஆசைப்படுறாரு. அவருக்கு அந்த வீடை வந்து வாஸ்துபடி கரெக்ஷன் பண்ணால் அந்த 12,000லேருந்து 1 லட்ச ரூபாவா அவருக்கு மாற்றம் ஏற்படுமா படாதா? உங்களுடைய தனிப்பட்ட கருத்து தான் நான் கேட்குறேன். படும் சார், படாது, பாசிபிள் கிடையாது, இப்படி பல பேருடைய பல தரப்பட்ட கருத்துக்கள் இருக்கலாம். உங்கள் மக்கள் தரப்பில் உங்களுடைய கருத்துன்னு ஒன்று இருக்கும்ல.
கண்டிப்பா இதை வந்து நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அனுபவபூர்வமா தான் சொல்ல முடியும் இல்லையா? எனக்கு வந்து இப்போ சேலரி க்ரோத் வேணுங்கிற ஒரு ஆசை இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி வாஸ்துவை மாத்தி அமைச்சு அனுபவப்பட்டு எனக்கு ஏறுச்சான்னு கேட்டா இது வரைக்கும் நான் பண்ணல. நீங்க அந்த இன்டர்வியூ முடிச்சுட்டு எங்களுடைய வீட்டை பார்த்து எங்களுக்கு வாஸ்து அமைப்பை மாத்தி கொடுத்துட்டீங்கன்னா எனக்கு மாறிடுச்சு அப்படிங்கும்போது நான் நெக்ஸ்ட் வீடியோ டெஃபினட்டா அதுக்கு ஆன்சர் பண்ணிடுறேன் சார்.
சரி, அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போ அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணி பேமெண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்கன்னா வீடியோ நம்ம அப்புறம் கூட வந்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு தொழில் தான் முக்கியம், புரியுதுங்களா?
ஓகே.
இப்போ நான் ஒரு கிரிக்கெட் வீரர் முதல் முதல்ல வந்து அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஒரு ஐபிஎல்லையோ ஒரு இந்திய அணியிலையோ வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அவருக்கு அது தொழில் தானே.
ஆமா,
நம்ம விளையாட்டுன்னு நினைப்போம், ஆனால் அவருக்கு என்னது அது தொழில்.
அது தொழில்.
அவர் வந்து என்ன பண்ணுவார்னா, நம்ம வந்து ஒரு உள்ள நுழைஞ்சிருக்கோம், நம்ம ஸ்டாண்டர்டாக உள்ளே இருக்கணும், நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும், நம்ம வந்து மிடில் ஆர்டர் இறங்குறோம், நம்ம வந்து ஓப்பனிங் இறங்குற அளவுக்கு நம்மளுடைய ரன் ரேட் இருக்கணும்னு நினைப்பார். அவர் என்ன பண்ணுவார்னா, ரன் அடிக்கணுன்ற ஒரு கவனத்திலே விளையாடுவார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அவருடைய கவனம் ஃபுல்லாகவே ரன் ரேட்டில் தான் இருக்கும். 10 பால் ஆனால் 20 ரன் அடிச்சுட்டு வெளியே வரணும், 20 பால் ஆனால் 40 ரன் அடிக்கணும். ரன் ரேட் ரொம்ப முக்கியம். அதை வச்சு தான் அடுத்து அவருக்கு குவாலிஃபை ஆவார். ஆனால் அதே ஒரு பேட்ஸ்மேன் 10 வருடங்கள் கழித்து வந்தாருன்னு வச்சுக்கிங்களேன், சிங்கிள்ஸ் ஆடுவார். இதே 10 வருஷத்துக்கு முன்னாடி 4 6ன்னு தூக்கியிருப்பார், ட்ரை பண்ணுவார். மாட்டுக்கு மாட்டில் அப்பாற்பட்ட விஷயம். 4 அடிக்கணும், 6 அடிக்கணும், சதம் அடிக்கணும், செஞ்சுரி அடிக்கணும், மினிமம் ஒரு 50 ரன் அடிச்சுட்டு வெளியே வரணும். ஏன்? அந்த தொழிலை அவர் நீடிக்க வேண்டும், அந்த தொழிலில் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உள்ள வருவார். 10 வருஷம் கழிச்சுட்டு கஷ்டப்பட்டு எடுத்த ரன் ரேட் எது ஸ்டார்டிங்கில் எடுத்திருப்பார். 10 வருஷம் கழிச்சு அதே ரன் ரேட்டை அசால்ட்டாக சிங்கிள்ஸ் ஆடி எடுப்பார். எந்த பாலுக்கு சிங்கிள்ஸ் ஆடணும், எது 4 அடிக்கணும், யார் ஓவர் அடிக்கணும், யார் ஓவர் ஆடக்கூடாது, எத்தனை ஓவரில் நம்ம அடிக்க ஆரம்பிக்கணும், பின்னாடி எத்தனை விக்கெட் இருக்குன்ற ஒரு நாலேஜை ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் இயற்கையாகவே அவருக்கு ஊறிடும். எந்த ஒரு துறையிலுமே நாம் ஜெயிக்க வேண்டும் அப்படின்னா முதலில் அந்த துறையில் பல வருடங்கள் நாம் கடக்க வேண்டும். இன்றைக்கி இருக்கக்கூடிய மனநிலையில் யாருக்குமே அந்த எண்ணம் கிடையாது. முதல் முதல்ல ஒரு கார் ஓட்டி ஒரு டிராவல்ஸில் ஓனரே கார் ஓட்டியிருப்பார். அப்புறம் அவர் இன்னொரு வண்டி போட்டு டிரைவர் ஒருத்தரை போட்டிருப்பார். இவர் ஒரு வண்டி ஓட்டுவார், ஓன் கம் டிரைவராக இன்னொரு டிரைவர் ஓட்டுவார். அதுக்கப்புறம் அவர் வளர்ச்சி அடைந்து 3 வண்டியாகி 4 வண்டியாகி அதுக்கப்புறம் தான் அவர் ஓனர் சீட்டில் ஆஃபீஸாக உட்காந்து தனக்கு கீழே ஒரு 10 டிரைவர் வேலை செய்கிற ஒரு ஓனரை நான் பார்த்துருக்கேன். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரே நாளில் 10 காரை போடணும், 10 டிரைவரை போடணும், எப்படின்னு அனுபவம் இருக்கும்? இப்போது ஹோட்டலில் ஒரு சர்வர் இருக்கார், 10 வருஷமாக சர்வர் வேலையை செய்கிறார்.
அவர் ஒரு ஹோட்டல் வைக்கிறாருன்னு வைங்களேன், அந்த ஹோட்டல் லாஸ் ஆகாது. ஏன் சொல்லுங்கள்?
ஏன்னா அவருக்கு அனுபவம் இருக்குல்ல.
கீழே இருக்கிறவன் எப்படிலாம் திருடுவான், கீழே இருக்கிறவன் எப்படிலாம் வேலை செய்வான், எப்படிலாம் அவன் ஆர்டர் எடுப்பான், எப்படிலாம் ஓபி அடிப்பான், சண்டே சாட்டர்டே எவ்வளோ மீல்ஸ் ஓடும், வீக் டேஸில் எவ்வளோ குறையும், தீபாவளி பொங்கல் சீசனில் ஊருக்கெல்லாம் போயிட்டால் எவ்வளோ ஷார்ட் மக்கள் குறைவாக இருப்பாங்க, அப்போ எவ்வளோ கம்மியாக நம்ம செய்யணுன்ற அனுபவம் அவனுக்கு இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க. தொழிலில் ஜெயிப்பதற்கு முதலில் எது வேண்டும் என்றால் அந்த தொழில் சார்ந்த அனுபவம் வேண்டும்.
அனுபவம்.
அந்த தொழிலிலே நீங்கள் போய் இறங்கி வேலை செஞ்சுருக்கணும். வாஸ்துபடி தென்மேற்கு கரெக்டாக இருக்குது சார், அதனால் நான் வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன், அதுக்காக நான் ஒரு கேமரா வாங்குறேன்னு நினைக்கிறேன். போய் ரிஜிஸ்ட்ரீட்டில் வாங்கினேன். 1 லட்ச ரூபா கேமரா 2 லட்ச ரூபா சொல்லுவான், வாங்கிட்டு வந்துடுவேன். ஏன்னா உனக்கு தெரியாது. நீ ஒரு கேமராமேனாக ஒர்க் பண்ணணும்னு வச்சுக்கிங்களேன், எந்த லென்ஸு வாங்கலாம், புரியுதுங்களா? எந்த லென்ஸு நம்மளுக்கு வீடியோ கேமரா வாங்கலாமா, ஃபோட்டோ கேமரா வாங்கலாமா? அப்போது நீங்கள் எந்த துறையில் இருக்கிறீங்களோ அந்த துறையில் முதலில் நீங்கள் இறங்கி வேலை பார்த்த துறையாக இருக்கும். அப்போ தான் அந்த துறையில் நீங்கள் ஜெயிக்க முடியும். வாஸ்து சரியாக இருக்குதுன்றதுக்காக தெரியாத துறையில் போய் நீங்கள் ஜெயிக்கணும்னு நினச்சிங்கன்னா அதை விட ஒரு முட்டாள்தனம் வேறு எதிலுமே கிடையாது.
சிலர்லாம் வந்துட்டு சொல்லுவாங்க, எனக்கு வந்து இந்த தொழில் அப்படின்னு சொல்லி நான் இறங்கிட்டேன், ஆனா இது இல்லாம தொழிலை மாத்தி பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கும்னு சொல்றாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? நிறைய இடங்கள்ல இப்போ ஜோதிடம் பாக்குறாங்க, ஜாதகம் பாக்குறாங்கன்னா அவங்களுமே கூட சொல்லியிருப்பாங்க. இப்போ வரைக்கும் நீங்க வந்து உதாரணத்துக்கு வந்து நீங்க இப்போ ஒரு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, நீங்க இது வரைக்கும் வெளியில வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க, இப்போ நீங்க சொந்தமா ஒரு வியாபாரம் பண்ணுங்க, முன்னேற்றம் அடையலாம்னு சொல்லுவாங்க. அது வரைக்கும் அவன் வேலைக்கு தான் போயிட்டு இருந்திருப்பான், சம்மந்தமே இல்லாம ஒரு துணி கடையில வேலை பார்த்துட்டு இருந்திருப்பான். திடீர்னு அவனை போயிட்டு வந்து ஒரு இரும்பு சம்பந்தமான வேலையை பாரு, தொழில் பாரு, உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறது அப்ப?
அதாவது ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். முதல்ல தொழிலை மாற்றுறதுக்கு முன்னாடி அந்த தொழில் செய்யக்கூடிய இடம் வாஸ்து குறைபாடாக இருக்கா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். எனக்கு ஹோட்டல் மட்டும்தான் தொழில், அதை தவிர்த்து எனக்கு வேறு எதுவுமே தெரியாது. ஆனால் என் ஹோட்டல் ஓடலை, லாஸ் ஆயிடுச்சு. அதுக்காக நான் ஹோட்டல் தொழிலை விட்டு மாட்டக்கூடாது, ஹோட்டல் வைத்திருக்கக்கூடிய இடத்தை மாற்றணும். இங்கே தான் நிறைய பேர் தோற்று போகிறோம், புரியுதுங்களா? ஏன்னா ஒரு டிரைவராக இருக்கேன், ட்ராவல்ஸில் கார் வச்சுருக்கேன். என் காரில் எந்த கஸ்டமருமே வரமாட்றாங்க, எப்பயோ ஒரு வாட்டி தான் வராங்கன்னா காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய காருக்கு அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் இல்லை. நான் டெய்லி துடைக்க மாட்டேன், காரில் டஸ்ட் இருக்கும், காரில் இருந்தாலும் ஸ்மெல் இருக்குன்னா ஒருத்தன் ஒரு வாட்டி வந்துட்டு போயிட்டான்னா அதுக்கப்புறம் அவனுடைய மனநிலை எப்படி இருக்கும், என் வண்டியில் போகவே கூடாதுன்னு ஒரு மனநிலை இருக்கும். அப்புறம் எப்படி அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் இழுக்கும்? எவன் ஒருவன் செய்கின்ற தொழிலிலே மிக நேர்மையாக நேர்த்தியாக அர்ப்பணிப்பாக செய்கின்றனோ அவன் ஜெயித்து கொண்டே தான் இருப்பான். நான் அதை தான் நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன். நான் வீடியோவே போடலைன்னா கூட என் ஆயில் முழுக்க நான் மரத்தடியில் போய் உட்காந்தாலும் ஒரு கிராமத்தில் என்னை வந்து ஒரு கிளைண்ட்டு பார்ப்பாங்க. காரணம் என்னென்னா, நாம் ஒரு அர்ப்பணிப்போடு ஒரு தொழிலை செய்ய வேண்டும். இன்றைக்கி இருக்கிறவங்க அர்ப்பணிப்பெல்லாம் மேக்சிமம் கிடையாது. இம்மிடியட்டாக பெரிய ஆளாயிடும். காளீஸ்வரி பாமாயில் ஆயில் கம்பெனியோட ஹிஸ்ட்ரி படிச்சுப்பார். இன்றைக்கி வேர்ல்டு வைடு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. சைக்கிளில் பாமாயிலை விற்றவர், கோல்டு வின்னரை விற்றவர், எங்கள் ஊரில் தான் இருக்குது அந்த கம்பெனி, அதனால தான் சொல்கிறேன். சைக்கிளில் விற்றவர், அப்புறம் கடை வச்சவர், இன்றைக்கி பலாயிரம் பேர் தொழிலாளி ஒர்க் பண்ணுறான். இன்றைக்கி நம்ம மக்களுக்கு என்னென்னா, சைக்கிளில் கடையெல்லாம் வைக்க முடியாது, அவ்வளோ நேரம்லாம் என்னால் பொறுத்துக்க முடியாது, இம்மிடியட்டாக நான் வந்து பில்லியனர் ஆகணும், மில்லியனர் ஆகணும், ஆகலாம் முடியாது. அதுக்காக வந்து ஜாதகம் தயவு செஞ்சு பார்க்காதீங்க. அதனால தான் நான் அப்பாயின்மெண்ட்டே டோட்டலாக நிப்பாட்டிட்டேன், வேணான்ட்டேன். ஏதாவது ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னா அந்த கேள்வியில் எதனா கொஞ்சம் நியாயம் இருக்கணும்ல.
கண்டிப்பா. ம்.
சார், என் விவசாய இடத்துல விவசாயம் பண்ணியிருக்கேன், போன வருஷம் 100 மூட்டை தான் வந்தது, 200 மூட்டை எதிர்பார்த்தேன் நெல், இந்த வருஷமும் இப்படி தான் வருது, அதில் எதனா வாஸ்து குறைபாடு இருக்கா சார், இல்லை என் டைம் வந்து எப்படி இருக்குது தசாபுத்தின்னு கேட்டால் நியாயமான கேள்வி.
ம்.
கழனியே கிடையாது,
ம்.
விவசாயம் வைக்கிற இடமே கிடையாது. நான் 500 மூட்டை எப்போ சார் மகசூல் வரும் எனக்கு, அந்த வாய்ப்புக்கு தானா? இது முட்டாள்தனமான கேள்வி இல்லையா? இங்கே தான் நிறைய பேர் தோற்று போகிறீங்க. இதனால தான் எனக்கு மறுபடியும் மறுபடியும் மக்கள் மேலே ஒரு வேற இந்த மாதிரி கேட்குற கேள்வியால் தான் நிறைய பேர் பரிகாரன்ற பேரில் இன்னும் சம்பாதிக்கிறதுக்கு மக்களே தான் வழிவகுத்து விட்றாங்க. அதனால் வீடு தென்மேற்கு கரெக்டாக இருக்குது. தென்மேற்குன்றது தொழில் ஸ்தானம் மேடம்.
சரி.
தென்மேற்கு கரெக்டாக இருக்குன்னா எந்த தொழில் செஞ்சாலும் ஜெயிச்சிடலான்னு கிடையாது. புரியுதுங்களா?
ம். ம்.
அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த எந்த துறையில் நீங்கள் இறங்குகின்றீர்களோ, ஒரு பெட்ரோல் பங்க்ல கன்று பிடிக்கிறான்ல ஒரு பையன், அவனுக்கு ஒரு பெட்ரோல் பங்க் நீங்கள் வச்சுத்தாங்க, கண்டிப்பாக அவன் தோற்று போக மாட்டான். கண்டிப்பாக தோற்று போக மாட்டான். அவனுக்கு தெரியும் பங்க்கில் கன்னில் வேலை செய்கிறவன் என்ன எப்படி வேலை செய்வான், எத்தனை மணிக்கு வேலை வருவான், டக்கு டக்குன்னு கூட்டம் வந்ததுன்னா எப்படி வாங்கி வண்டியை லைனில் விட்டு போடுவான், எல்லாமே அவன் ப்ராக்டிக்கலாக அனுபவிச்சிருக்கான், அவனுக்கு தெரியும்.
ம். ம்.
அதை விட்டுட்டு என்கிட்ட பணம் இருக்குன்றதுக்காக நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு பெட்ரோல் பங்க் வைக்கிறேன்னா என்னுடைய லேபர் என்னென்ன திருட்டுத்தனம் பண்ணுவான்னு எனக்கு தெரியாது. என்னுடைய லேபர் எப்படி கடின உழைப்பு உழைக்கிறான்னு எனக்கு தெரியாது.
ம்.
என்னுடைய லேபர் எப்படி எந்த அளவுக்கு என்கிட்ட உண்மையாக இருக்கணும்னு எனக்கு தெரியாது. எதுவுமே எனக்கு தெரியாது. ப்ளஸ்ஸும் தெரியாது, மைனஸும் தெரியாது. அப்புறம் எப்படி நான் ஜெயிக்க முடியும்? இங்கே நடக்கிற தவறே அதுதான் மேடம். நீங்கள் எந்த தொழில் வேணாலும் செய்யுங்க, ஆனால் அந்த தொழில் சார்ந்த நாலேஜ் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும்.
ஓகே. ஸோ இப்போ ஒரு தொழில் அப்படிங்கும் பொழுது ஓகே, நம்மளோட ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே அதில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த இன்னைக்கு காலகட்டத்தில் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா எல்லாருமே மல்டி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களா, மல்டி டேலண்டட் பர்சன்ஸாக இருக்காங்க. அங்கே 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 அங்கன்னு ஓடிக்கிட்டே இருக்காங்க இல்லையா? அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்துட்டு அந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அந்த கிராஃப்ட்?
அதாவது மேடம், ஒரு வீட்டில் தென்மேற்கு பாதிக்கப்பட்டால் அவன் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருக்கும். இப்போ தான் நிறைய பேருக்கு ஷாக் வரும். என்ன சார் தென்மேற்கு நல்லா இருந்தால் தானே நீங்கள் நல்லா இருக்கும் பிஸ்னஸ்ஸு, தென்மேற்கு பாதிக்கப்பட்ட கோடீஸ்வரன் சொல்கிறீங்களே எப்படி சார் சாத்தியம்னா, சில காலங்களுக்கு பிறகு சில சூட்சமங்கள்லாம் சொல்கிறேன், மறைக்க போகிறது கிடையாது.
நான் சொல்கிறேன்னா அதில் பல காரணங்கள் இருக்கும். என் ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த விஷயம் புரியும். தென்மேற்கு பாதிக்கப்பட்டவங்க தான் கோடீஸ்வரன், சரிங்களா? இந்த வீடியோ பார்த்துட்டு யாருன்னா உங்கள் வீட்டில் தென்மேற்கு பெட்ரூம் வச்சுட்டேன், பள்ளம் நோண்டிட்டேன்னா சொன்னீங்கன்னா எதனா ஆபத்துகள் விளைவித்தால் நான் பொறுப்பா இல்லை, அதையும் சொல்லிடுறேன்.
இல்லைங்க, இப்படியும் சொல்றீங்க அப்படியும் சொல்றீங்கும் போது அவருக்கு
ஆமாம், தோசையை நீங்கள் ஏன் திருப்பி போடுறீங்க? அப்படியே எடுத்து போட வேண்டியது தானே. ரெண்டு பக்கமும் காயணும்ல தோசை. ரெண்டு பக்கமே உண்மை இருக்குது மேடம். நான் சொல்கிற ரெண்டு கருத்துலையுமே உண்மை இருக்குது.
இல்ல, ஒண்ணு ஒரு பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறது ஓகே அப்படிங்கிறது சொல்லிடுறீங்க. இல்ல உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறீங்க. அப்ப நல்லது நடக்கணும்னா அது நல்லா தானே இருக்கு, அதை மாத்தி வைக்கலாம்னு வச்சா என்ன பண்றது?
இப்போது உங்களுக்கு தெளிவாக குழம்புதான் இல்லையா?
ஆமா, அப்படிதான் பண்றீங்க.
தெளிவாக இருக்கு, ஆனால் குழப்பமா இருக்குது. கரெக்டா?
ஆமா,
நான் தெளிவாக இருக்கிறேன், குழப்பல. அதாவது என்னுடைய ஸ்டூடெண்ட்டு என்னுடைய ஃபாலோவர் குழப்ப மாட்டாங்க மேடம்.
பார்க்கக்கூடிய மக்கள் பாவம் இல்லையா, குழம்ப மாட்டாங்க.
உண்மையிலே என்னுடைய ஃபாலோவர்ஸ் யாருன்னா, சார் உங்களுடைய ஃபாலோவர் நானே, எனக்கு குழப்பமா இருக்கணும் ஒருத்தவங்க கமெண்ட் போடுங்க, நான் ஒத்துக்கிறேன், மன்னிப்பு கேட்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய ஃபாலோவர்ஸை கண்டிப்பாக குழப்ப மாட்டாங்க. ஏன்னா நான் எது சொன்னாலும் அதில் பல ஆயிரம் கருத்துக்கள் இருக்கும்.
சிறப்பு. ம்
அதான் உண்மை, புரியுதுங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா, தொழிலில் ஒருத்தவங்க ஜெயிக்கணும், மாபெரும் வெற்றி அடையும், பல கோடி சம்பாதிக்கணும்.
ம் ம்.
இதெல்லாம் எதுக்காக?
வாழ்க்கை சிறப்பா இருக்கணும், மகிழ்ச்சியா வாழணும்.
சரி, உங்ககிட்ட 100 கோடி கொடுத்துட்டேன், 2 கிட்னி ஃபெயிலியர் ஆகிட்டு டயாலிசிஸ் பண்ண வச்சிட்டேன்.
அந்த வருத்தம் இருக்க தானே செய்யும்.
இப்போ தான் நீங்கள் சொன்னீங்க 100 கோடி இருந்தால் சந்தோஷமாக இருப்பீங்கண்ணே.
சரி, அது இருந்துச்சுன்னா 100 கோடி இருக்குல்ல சார், அதை வச்சு சரி பண்ணிட்டு டயாலிசிஸ் பண்ணிட்டு வாழ வேண்டியதான். அப்புறம் என்ன பண்ண முடியும்?
அப்போ டயாலிசிஸ் பண்ணுறவர் ஒருத்தர் போய் நம்ம பேட்டி எடுப்போம். ஆனால் அவர்கிட்ட நல்லா சொத்துலாம் இருக்குது, அவருடைய மனநிலை எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுப்போம். உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டவனுக்கு பணம்லாம் ஒரு மேட்டரே இல்லைடா, ஆரோக்கியமாக இருந்தால் போதும், யாருடைய உதவி நம்ம நாடக்கூடாதுன்னு ஒவ்வொரு நாளும் அவன் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்வது, அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தால் நான் ஆரோக்கியமாக பிறக்கணும்னு வேண்டிப்பான். கடனால் பாதிக்கப்பட்டவங்கனால அவனா சொல்லுவான், ஏய் போட டயாலிசிஸ் கூட பண்ணிட்டு போயிடலாம், பெரிய மேட்ரு இல்லை. ஆனால் இந்த கடனால் பாதிக்கப்பட்டு நான் தலைமறைவு வாழ்க்கை வாழறேன் பாரு, ஃபோன் எடுத்தால் என்னை கேட்குறான் பாருடா, நான் பார்த்து வளர்ந்த பையன், நான் அவனுக்கு கஷ்டத்தில் உதவி செஞ்சேன், அவன் என்ன அசிங்கமாக கேட்குறான்டா, அப்படியே தூக்கு போட்டு செத்துடலாமான்னு இருக்கேன், என் பசங்களுக்காக என் மனைவிக்காக நான் அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கேன். கடனை விட ஒரு கொடியது எதுவும் இல்லைன்னுவான். கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆனவனை போய் கேளு, வாழ்க்கை வாழ்த்தே வேஸ்ட்டுங்க, இதெல்லாம் மாயை, இதெல்லாம் மாயைங்க அப்படின்வான். கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருக்கிறான் அந்த மனைவிக்கிட்ட, அவங்ககிட்ட போய் சொல்ல, இந்த நெகட்டிவான பீப்புள்ஸ் கூட சேராதீங்க, ஹாப்பியாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், வைப்பான பாட்டு கேட்கணும், நெகட்டிவாக பேசக்கூடாது அப்படின்வான். இப்போது இவங்க எல்லாரும் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டும் உண்மைதான். ஏன்னா அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையிலே ஏற்பட்ட அனுபவங்கள் உண்மையாக பொய்யான்னு கேட்டிங்கன்னா உண்மை தானே, உண்மைதான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
எஸ், அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்.
அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் உண்மை, அதில் எந்த பொய்யும் நம்ம சொல்ல முடியாது.
ம் ம்
ஆனால் இங்கே மனிதன் என்ன நினைக்கிறான் என்றால், பல ஆயிரம் கோடி சம்பாதித்து விட்டால் இந்த உலகம் நம்மளை வெற்றியாளராக நினைக்கும் என்பதை நினைக்கிறான். பல ஆயிரம் கோடி சம்பாதித்து விட்டால் நாம் வெற்றியாளராக திகழ்வோம் என்பதை அவன் நினைக்கிறான். ஆனால் அதற்கு ஈடு இணையாக மற்றொன்றதை அந்த இயற்கை எடுத்துக்கொள்ளும் என்பதை அவன் மறந்து விடுகிறான். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ஸோ அப்போ இப்போ நிறைய இடங்கள்ல வந்துட்டு இப்போ நல்லா வெல் டுடுவா இருப்பாங்க இல்லையா? எல்லாமே நிறைய பணம் இருக்கு, காசு இருக்கு அப்படிம்பாங்க. பட் நிம்மதி இல்லை அப்படிங்கிறது சிலர் சொல்லுவாங்க, சிலர் சொல்ல மாட்டாங்க தான். நாங்க நல்லா தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்களா? அப்போ காசு இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா நிம்மதிங்கிறது இருக்காதா?
நிம்மதின்றது இருக்காது இல்லை மேடம், நல்லா புரிஞ்சுக்கிங்களேன். இப்போது உங்கள் வீட்டில் ஒரு 4 பேர் இருக்கீங்க, சரிங்களா?
இல்லை, நீங்க உதாரணத்துக்கு எங்க வீட்டுல எடுக்க வேணாம், நீங்க ஜென்ரலாவே சொல்லிடுங்க.
இல்லை இல்லை, அப்படி மக்களுக்கு புரியணும்ல, ஏன் பயப்படுறீங்க? பயப்படவே கூடாது, தைரியமாக இருக்கணும். உங்கள் வீட்டில் ஒரு 4 பேர் இருக்கீங்க, சரிங்களா?
ம்.
ஆளுக்கு 10,000 10,000 10,000 சேல்ரி, 40,000 ரூபாய் சேல்ரி. இப்போ 3 பேர் வீட்லேயே இருக்காங்க, நீங்கள் ஒரு ஆள் மட்டும் வேலைக்கு போகிறீங்க, உங்களுக்கு 40,000 ரூபாய் சேலரி கொடுத்துட்டு. இயற்கை என்ன பண்ணுது, 4 பேருக்கு 10,000 ரூபாய், உங்கள் ஃபேமிலிக்கு 40,000 ரூபாய் பேக்கேஜ் மாதம். இப்போது உங்களுக்கு மட்டுமே 40,000 ரூபாய் சம்பளம் வரணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. இப்போ மீதி 3 பேருக்கு என்ன ஆகிடும்? கட்டாயிடும்.
கம்மி கட் ஆயிடும். ஓகே.
கட்டாயிடுமா? இதுதான் இயற்கை. இதுதான் இது வந்து பெரிய ரகசியம். இது ஈஸியாக நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ம் ம்
புரியுது? இது புரிஞ்சிருச்சுன்னா எல்லாமே புரிஞ்சிடும். உங்களுக்கு 100 கோடி ரூபாய் சொத்து இருக்குன்னா அது உங்களுக்கானதல்ல, உங்ககிட்ட இருந்தால் தான் மற்றவங்களுக்கு போகுன்றதுக்காக இறைவன் உங்ககிட்ட கொடுத்துருக்காரு.
ம்.
கொடுத்த பிறகு உங்களுடைய மனநிலை மாறிடுச்சு அப்படின்னா அந்த 100 கோடிக்கு இணையான உடல் ரீதியான ஆரோக்கியத்தில் குறைபாடோ வம்ச வழியில் பிரச்சனையோ அதை கொடுத்துவிடும்.
ஓகே.
அப்போது 100 கோடி நான் பிஸ்னஸில் டேர்ன் ஓவர் பண்ணுறேன், நான் அனுபவிக்கக்கூடாதுன்னா அனுபவிக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. ஆனால் அது உனக்கு ஏன் அந்த 100 கோடி உங்ககிட்ட இறைவன் கொடுத்தார் என்பதை நீ திங்க் பண்ணனா நான் சொன்ன கான்செப்ட் கிளியராக புரியும்.
ம்
ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இது. ஈஸியாக எல்லாருக்கும் புரியாது. புரிஞ்சவங்களுக்கு பல வருஷம் தியானம் தவம் செஞ்ச கிடைக்கக்கூடிய ஒரு பேராற்றல், ஒரு தெளிவு அவங்களுக்கு கிடைச்சிடும். அப்போது ஒரு வீட்டில் தென்மேற்கு சரியாக இருக்குது, நான் எந்த தொழில் செஞ்சாலும் ஜெயிச்சிருவேனான்னு கேட்காதீங்க. ஒருத்தர் வந்து ஸ்விம்மிங் பண்ணுறாரு,
ம்
ஸ்விம்மிங் பண்ணுறதே தொழிலாக வச்சுருக்காருன்னு வைங்க. சார் என் வீட்டில் வந்து தென்மேற்கு கரெக்டாக இருக்கே, நான் வந்து ஒரு பெரிய நீச்சல் குளம் கட்டி அதில் வந்து நான் வந்து ஸ்விம்மிங்க்கு தொழிலாக செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எகிரி குச்சாருன்னு செத்துருவார். உங்கள் வீட்டில் தென்மேற்கு சரியாக இருக்கோ சரியா இல்லையோ, முதல்ல நீ போய் நீச்சல் கற்றுக்கோ,
ம்.
அதுக்கப்புறம் வந்து நீச்சல் குளம் கட்டு.
அந்த நீச்சல் குளத்துலேருந்து நல்லபடியாக உனக்கு வருமானம் வரணும்னா தென்மேற்கை சரி செய்ய வேண்டும்.
ம்.
இல்லை சேவையாகவே அது போகட்டும்னா தென்மேற்கு நீ சரி செய்ய வேண்டாம். நீ உலகத்துக்காக வாழறியா, குடும்பத்துக்காக வாழறியா? அதுதான் விநாயகர் வலஞ்சுழி விநாயகர், இடஞ்சுழி விநாயகர்னு இருப்பார். விநாயகருடைய தும்பிக்கையில் பார்த்தீங்கன்னா வலது பக்கமாக சுழன்றிருக்கும், இடது பக்கமாக சுழன்றிருக்கும்.
வலது.
உலக நன்மைக்காக ஒருவரும், உலக நன்மைக்காக ஒருவரும், வீட்டின் நன்மைக்காக ஒருவரும், இப்படி இரண்டு விநாயகர் வந்து தாத்பரியம் வந்து ஆன்மீக தத்துவத்தில் சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்போது ஒரு மனிதன் தொழிலிலே வெற்றி பெற வேண்டும் என்றால் அந்த தொழில் சார்ந்த அனுபவங்களும் நாலேஜும் அந்த தனிப்பட்ட நபருக்கு இருக்க வேண்டும்.
ம்.
ஒரு ஷேர் மார்க்கெட்டில் போடுறீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டை பற்றி படிச்சிருக்கணும். என் நண்பர் வந்து ஷேர் மார்க்கெட் செய்கிறாரு, அவருக்கு கேட்டார் பணம் கொடு நான் ட்ரேடிங் பண்ணி தரேன், அதனால் நான் கொடுத்தேன், நான் தோத்துட்டேன்னு சொல்லாதீங்க. நான் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்க போகிறேன், எடிட்டருக்கு இன்றைக்கி எவ்வளோ சம்பளம், இன்றைக்கி எந்த கேமரா எந்த லென்ஸு போட்டால் நல்லாயிருக்கு, இன்றைக்கி லைம் லைட்டில் எந்த சேனல் இருக்குது, எப்படிலாம் கண்டென்ட் போட்டால் எவ்வளோ சப்ஸ்கிரைப் உள்ள வரும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நான் ஒரு டிரைவர் ஆக போகிறேன், மாதம் எவ்வளோ டியூ கட்டணும், டயருடைய ரேட் என்ன, டீசலோடைய ரேட் என்ன, டிரைவருடைய சம்பளம் என்ன, சீட் கவர் ரெக்ஸின் போடலாமா, லெதர் போடலாமா, பாரத்தில் போடலாமா, இந்தியனில் போடலாமா, எதில் போட்டால் வந்து பியூல் பம்பில் வந்து டஸ்ட்டு நிறைய வரும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஒரு ஏறு ஓட்ட போகிறேன், மாடு பழமநேரி சந்தையில் வாங்கலாமா தீவனூர் சந்தையில் வாங்கலாமான்னு நீ படிச்சிருக்கணும். நான் ஒரு கட்சிக்கு போகிறேன் அப்படின்னா எத்தனை எம்பி எத்தனை எம்எல்ஏ, ஒரு தொகுதிக்கு எத்தனை உள்ள வந்து வட்ட செயலாளர் வராங்க, ஒரு எம்பி கீழே எத்தனை எம்எல்ஏ வராங்க, ஒரு எம்எல்ஏக்கு எந்த எம்பி கண்ட்ரோல் வராங்க, எந்த தொகுதி வருது, 234 தொகுதினா 39 எம்பி வராங்க. அப்போது ஒரு எம்பி கீழே எத்தனை எம்எல்ஏ வராங்கன்னு நீ படிக்கணும். எத்தனை கிராம பஞ்சாயத்து இருக்குதுன்னு நீ படிக்கணும். கிராம பஞ்சாயத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிகாரம் என்னன்னு நீ படிக்கணும். சிஎம்முடைய அதிகாரம் என்னன்னு படிக்கணும். ஸ்ட்ரைட்டாக மோடிக்கும் சிஎம்க்கும் இடையில் இருக்கக்கூடிய ஆளுநருடைய பவர் என்னன்னு நீ தெரிஞ்சுக்கணும். நீ அரசியலுக்கு வரலாம். அப்போ உங்கள் வீட்டில் தென்மேற்கு சரியாக இருந்தால் நீ அரசியலில் ஜெயிப்ப.
ம். சரி, இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்குறப்ப எந்த ஒரு தொழில் செய்கிறதா இருந்தாலும் அதில் உங்களுக்கு சரியான ஒரு அனுபவம் இருக்கணும், அப்போ நீங்கள் அந்த தொழிலில் முன்னேறலாம் அப்படிங்கிற கான்செப்ட் தான் சொல்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது அவன் செய்யக்கூடிய தொழிலை கான்சென்ட்ரேட் பண்ணி அதவே பார்த்துக்கிட்டு இருந்தாங்கனாலே அங்கே ஒரு முன்னேற்றம்ங்கிறத அடைஞ்சிடலாம் இல்லை? அப்போ எதுக்கு வாஸ்து பார்க்கணும்?
இப்போ எனக்கு நல்லா வண்டி ஓட்ட தெரியும் மேடம், ஆனால் என் வண்டி வந்து பஞ்சர் ஆயிடுச்சு.
ம்.
இப்போ நான் எப்படி போய் சேர வேண்டிய இடத்த சேருவேன்?
பஞ்சர் போட்டுட்டு தான்.
அந்த பஞ்சர் போடுறது தான் வாஸ்து சரி செய்யுது.
ம். ம்.
எனக்கு வண்டியே ஓட்ட தெரிலனா பஞ்சரும் போட்டாலும் நான் போக முடியாது, அதே இடத்துல தான் நிற்பேன். நாலேஜ் இருக்குது என்கிட்ட, திறமை இருக்குது, எனக்கு தெரியும் 4 கிலோ மாவு பரோட்டா மாவு போட்டால் இன்றைக்கி வந்து விற்றுணும்னு எனக்கு தெரியும். ஆனால் என்கிட்ட மாவு இல்லை.
ஸோ அந்த இடைப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கு, அது வந்து டவுனாகவே போயிட்டு இருக்குன்னா வாஸ்து மூலியமா.
நல்லா கேட்டிங்களா, ஒரு பானிபூரி கடை கூட எடுத்துக்கங்க. ஸ்கூல் டேஸ்லாம் நல்லா வியாபாரம் ஆகும், வீக் டேஸ்லாம் அவனுக்கு வியாபாரம் இருக்காது.
இதே பீச் ஓரம் இருக்கிற பானிபூரி கடை எடுத்துங்க, வீக் டேஸில் வந்து டல்லாக இருக்கும், வீக் எண்டில் வந்து வியாபாரம் ஜாஸ்தியாக இருக்கும். ரெண்டுமே பானிபூரி கடை தான். இருக்கும் இடத்தை பொறுத்து அவனுடைய தொழிலுடைய அம்சம் மாறும். இதை நல்லா இந்த நாலேஜை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம எங்கே இருக்கோம், என்ன தொழில் செய்கிறோம், நம்ம தொழில் ரீதியாக நம்ம என்னென்னலாம் டெவலப் பண்ணணும், என்னென்னலாம் மிஸ்டேக் நம்ம பண்ணுறன்றதை நம்ம முதல்ல ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இதெல்லாம் எதுவும் பண்ணுறது கிடையாது. இப்போ உடனே நான் அம்பானி ஆயிடணும், அதானி ஆயிடணும், இப்படி ஒரு மனநிலை எல்லாருக்குமே இருக்குது.
ஸோ இந்த மனநிலை
இன்றைக்கி நான் இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கல மேடம், நானும் அடிப்படையில் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ எங்களுடைய லைஃப் சுயசரிதைன்னு ஒன்று வெளியிட்டேன்னா ரத்தம் தான் வரும் எல்லாருக்கும் முன்னாடியும். எங்களுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கேட்டால் கண்ணில் ரத்தம் வரும் எல்லாருக்கும். ஸோ ஒரு ஃபீல்டில் நம்ம ஜெயிக்கணும்னா அந்த ஃபீல்டுக்காக உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்கணும் ஒன்று. ரெண்டாவது, உங்கள் வீட்டில் தென்மேற்கு சரியாக இல்லை என்றால் நான் சொன்ன மாதிரி நீ கோடீஸ்வரன், ஆனால் அதற்கு ஈடு இணையாக நீ ஒன்றை இழந்து விடுவாய். தென்மேற்கு சரியாக இருக்குன்னா உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு தொழிலில் மேலே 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 வெற்றி கிடைக்கும், மிகப்பெரிய அளவு உச்சத்துக்கு போகலாம், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த தொழிலிலே தோற்று போகின்ற அனைவருடைய வீட்டிலுமே நீங்கள் ஒரே ஒரு வாஸ்து அமைப்பை பார்க்கலாம், கிழக்கில் பாதிப்பு நிச்சயமாக இருக்கும். இன்றைக்கி நிறைய தப்பு எங்கே நடக்குதுன்னா, மழை பெஞ்சால் ஷீட்டு வழியாக ஒரு ப்ளூ கலர் ஷீட் போட்டுறாங்க, தண்ணி ஊற்றி அது காம்பவுண்டு வெளியே போய் ஊற்றுற மாதிரி வச்சிடுறாங்க. அதுவும் இந்த ஈஸ்ட் பார்த்த வீட்டில் இது மாரி வைக்கும் பொழுது அந்த ஆண்மகன் முழுவதுமாக தோற்று விடுகிறான். அவங்க வீட்டில் தென்மேற்கே சரியாக இருந்தாலும் கிழக்கு பாதிக்கப்படும் போது ஒரு ஆண்மகன் தோல்வியை தழுவுவதை நம் கண் முன்னாடி பார்க்க முடியும்.
அந்த காம்பவுண்ட்க்கு வெளியில தண்ணி போகாம உள்ளேயே வந்துருச்சுன்னா
அவர் நிலையான ஸ்திரமான ஒரு வெற்றியை அடைந்து கொண்டே இருப்பார். அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அனைத்து தொழிலிலுமே அனைவருக்குமே ஒரு காலத்தில் ஏறிச்சு அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் டவுன் ஆகும். அந்த டவுனையும் நீங்கள் ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவத்தில் இருந்தால் மட்டும்தான் மீண்டும் அப்பு உங்களுக்கு ஏறுமே கண்டி. நான் ஏறும்போது நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன், இறங்கும்போது நான் டவுன் ஆகிட்டேன்னா மீண்டும் நீங்கள் அப்பு ஏற முடியாது. இது வந்து எல்லாருக்குமே விதிக்கப்பட்ட விதி. 6 பாலுக்கு 6 சிக்ஸ் அடிச்சார் யுவராஜ் சிங். எனக்கு ரொம்ப பிடிச்ச பிளேயரே யுவராஜ் சிங் தான். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பேசியிருப்பேன். அதை ஒருத்தர் புரிஞ்சிக்காமல் கீழே தவறாக ஒரு கமெண்ட் பதிவு பண்ணியிருப்பார், யுவராஜ் சிங்க்கு நேரம் சரியில்லை அப்படின்றார். கிடையாது, 6 பாலுக்கு 6 சிக்ஸ் அடித்தவர் யுவராஜ் சிங். எனக்கு இன்றைக்கும் பேட்ஸ்மேனில் ரொம்ப பிடிச்சவர் யாருன்னு கேட்டிங்கன்னா யுவராஜ் சிங் தான் முதல்ல சொல்லுவேன். அவருடைய பேட்டிங் ஸ்டைலு, அவருடைய தில்லு, தைரியம் எல்லாம். அதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் அப்படியே ஃபார்ம் அவுட் ஆகிட்டார். லைட்டாக அப்படியே வந்தார் வந்தார், லாஸ்ட் கட்டத்தில் அவரால் முடியாது. அதுக்கு கடைசி காலகட்டத்தில் அவரால் சரியாக பர்ஃபார்ம் பண்ண முடியலன்றதுக்காக அவர் வந்து வேஸ்ட்டுன்னு சொல்லிட முடியுமா?
முடியாதுல்ல.
முடியாதுல்ல. இங்கே நிறைய பேர் அதுதான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
நம்மளால் முடியாமல் போகிற ஒரு காலகட்டத்தில் வந்துட்டோம்னா நம்மளால் முடியவே முடியாதுன்னு துவண்டு போய் அப்படியே மடிந்து விடுகிறார்கள்.